தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991. நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
உலக நாடுகளெல்லாம் ஆட்டங்காண வைக்கிறதுக்காக G7ங்கிற கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதில் அது இப்போ G8ஆகவும் G11ஆகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, அணியை சேர்த்துக்கிறதுக்காக பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாரா ட்ரம்ப்னு கேட்டால், ரஷ்யாவை உள்ளே இழுத்து G8ஆக மாற்றுவதற்கான பெரும் திட்டம் ஒன்று தீட்டிக்கிட்டு இருக்காரு. இது அவருக்கு வெற்றி தேடி தருமா அப்படிங்கிற கேள்வி. இன்னொரு புறம் ukraine உக்கு போகக்கூடிய பைப்லைன் இருக்குல்ல, அந்த பைப்லைனுக்குள்ளேயே போய் ரஷ்ய வீரர்கள் kursk பகுதியை மீட்டிருக்காங்க அப்படிங்கிற செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. France, UK, US, Canada, Japan, Germany, Italy இந்த 7 நாடுகளும் ஒன்றாக சேர்ந்த ஒரு கூட்டமைப்புக்கு பேர் தான் G7 நாடுகள். உலகத்தினுடைய மிகப்பெரிய பண வர்த்தகத்தை கையாண்டு வரக்கூடிய இந்த 7 நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து 1973 70னுடைய தொடக்க காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு வரிசையாக 1997 russia அப்படிங்கிற ஒரு நாடு சோவியத் யூனியன் அப்படிங்கிறதுலேருந்து பிரிஞ்சுது. சோவியத் யூனியன் உடஞ்சது. அந்த காலகட்டத்தில் 97ல் ரஷ்யாவும் இந்த G7 அப்படிங்கிற அந்த கூட்டமைப்பில் ஒன்றா சேரணும்னு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்போது இந்த G7 அப்படிங்கிறது G8ஆக மாற்றப்பட்டது. மேலும் 3 நாடுகளை, ஐரோப்பிய நாடுகளை சேர்த்துக்கணும் அப்படின்னு அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசு நாடுகள், கனடா, அன்னைக்கு பெருசாக இருந்த ஜெர்மனி, இவங்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க. பட் அந்த முயற்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டைலூட் ஆயிடுச்சு. ஆனால் ரஷ்யாவை இப்போது 2021-22 தொடக்க காலகட்டத்தில் அவங்க நடத்திய போர், அதுக்கு முன்னாடியே வந்து G7 நாடுகள் வந்து டோட்டலாக வந்து நம்ம G7ஆகவே இருந்துக்குவோம், russia வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள புறந்தள்ளினாங்க. அந்த வகையில் இப்போது russia இந்த G7 கூட்டமைப்பில் இல்லை. ஒரு காலகட்டத்தில் யூரோப்பிய நாடுகளோடு சேர்ந்து தான் ரஷ்யாவும் பயணப்பட்டாங்க. இப்போது இந்த G7 நாடுகள் G8ஆக மாற்றுவதற்கான பெரும் திட்டம் ஒன்றா தீட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கை இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது யார் வெளியிட்றா அப்படின்னா ப்ளூம்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் இந்த அறிக்கையை வெளியிடுறாங்க. Task free Canadian இந்த அறிக்கை தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கனடா வந்து நெக்ஸ்ட் வீக்கில் இந்த G7 நாட்டுக்கான ஒரு மீட்டிங் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே ரஷ்யாவை இந்த கூட்டமைப்பில் இணைப்பது தொடர்பான எல்லா வேலைகளையுமே அமெரிக்கா முடிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சமீபத்திய நாட்களில் நிழற் கடற்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பால்டிக் பகுதி இருக்குல்ல, அந்த ஏரியாவில் அண்டர்சி ஆப்ரேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவில் நடக்குது. அதாவது கடலுக்கு அடியில் கேபிளை கட் பண்ணி விளையாடக்கூடிய விளையாட்டு. அந்த விளையாட்டை தொடர்ச்சியாக russia செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது, சீனா செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம்னால வேர்ல்டு வைடாக போகக்கூடிய இன்டர்நெட் கேபிள் வந்து கட் ஆகிடும். இது கண்டங்கள் தாண்டி பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த நாசகரமான வேலையை செய்கிறது russia தான் அப்படின்னு இந்த கனடியன் அறிக்கை ஒன்று குற்றம் சுமத்துது. இது ரிலேட்டடாக ஐக்கிய நாடுகள் சபையிலையும் சில ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. இது எல்லாத்தையும் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ பவர் மூலியமாக அதை நீக்கிட்டாங்க. ஸோ அமெரிக்கா முழுவதுமாக ரஷ்யாவை தன்னுடைய கூட்டாளியாக இணைச்சிக்கிறதுக்கான பெரும் திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட வேலையில் ஷாலோ ஃப்ளீடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிழற் கடற்படை சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா வயதான எண்ணெய் டேங்கர் இருக்குல்ல, எண்ணெய் டேங்கர்கள் எல்லாமே பழுதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை நிப்பாட்டணும், சர்வதேச சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு இந்த கனடியன் அறிக்கை சொல்லுது. இப்படி செஞ்சோம் அப்படின்னா இப்போ ரஷ்யாவில் இருக்கக்கூடிய 20லிருந்து 25 கப்பல்கள் வந்து ஓடாமல் ஒரே துறைமுகத்தில் நிற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இதனால் ரஷ்யாவுக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆகும். ஸோ இந்த லாஸை தவிர்க்கிறதுக்காக இப்போது இந்த கனடியன் அறிக்கையை அமெரிக்கா குப்பையில் தூக்கி போட வச்சுருக்கு. ஆனால் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று நடக்குது. அதில் G7 நாடுகளுடைய மிக முக்கியமான தலைவர்கள்லாம் ஒன்று கூடுறாங்க. WTOவினுடைய அறிக்கையின்படி என்ன சொல்கிறாங்கன்னா, உலக வர்த்தக அமைப்பு ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு பெரிய ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கும் சரி, அவங்களுடைய அறிக்கைகள் வந்து இப்போது பயமுறுத்துகிற வகையில் இருக்குது. யாருன்னா ரஷ்யாவை பயமுறுத்துகிற வகையில். இப்போ கிரிமியாவை எப்போ வந்து russia சொந்தம் கொண்டாடிச்சோ அதில் இருந்தே 2014 தொடக்க காலகட்டத்தில் இருந்தே இந்த G7 நாடுகள் டைரக்டாக ரஷ்யாவை புறந்தள்ள ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த இடத்துல தான் இந்த உலகின் வல்லாதிக்க சக்திகளாக இருக்கக்கூடிய யூரோப்பிய நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு பெரிய பகை மூழுவதற்கான காரணம். இப்போ ட்ரம்பினுடைய முயற்சியால் இப்போது இந்த G7 G8 மாற்றி ரஷ்யாவை அதில் இணைக்கிறதுக்கான பெரும் திட்டத்தை trump தீட்டிக்கிட்டு இருக்கார். இதுக்கு பெரிய அளவில் பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னொரு புறம் உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட அமெரிக்க வீரர்கள் ஒரு 10,000 பேரை முடக்குவதற்கான வேலையை இப்போது அமெரிக்கா தொடங்கியிருக்காங்க. இதன் காரணமாக ரஷ்யாவுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த kursk அப்படிங்கிற பகுதி இது ரஷ்யாவினுடைய பகுதி. இந்த 3 வருஷ போரில் உக்ரைனுக்கு வந்து பெரிய அளவிலான நட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் அதை ஈடுகட்டக்கூடிய வகையில் அவங்க ரஷ்யாவிடமிருந்து ஒரு பகுதியை எடுத்திருக்காங்க அப்படின்னா அது இந்த kursk அப்படிங்கிற அந்த பகுதி தான். இப்போது இது வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா நம்ம சென்னை மாதிரி ஒரு 3 மடங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பெரிய பகுதி. இப்போ அவ்வளோ பெரிய நிலப்பரப்பை எப்படி மீட்பது அப்படின்னு சொல்லி russia முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி சீஸ் ஃபயர் ரிலேட்டடாக உட்காந்து பேசும்போது பிணைய கைதிகளுடைய விடுதலை, ஏற்கனவே பிடிச்சி வச்சிருந்த வீரர்களுடைய விடுதலை, நிலத்தை வந்து திருப்பி கொடுக்கறது உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் பேசுவாங்க. அப்போது உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய பெரிய துருப்புச்சீட்டு இந்த kursk பகுதியாக தான் இருக்கும். ஸோ இதை நாங்கள் கொடுத்துட்றோம், இதை நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு ukraine வந்து டீல் பேசுவாங்க. ஸோ இந்த போர் வந்து முடிகிறதுக்குள்ளே எப்படியாவது kursk பகுதியை மீட்கணும் அப்படின்னு ரஷ்யாவினுடைய putin முயற்சி பண்ணி இப்போ அதி தீவிரமான வேலையை செஞ்சுருக்கார். அதில் ஒன்று தான் ஓவர் நைட் 2 நைட்டு தொடர்ச்சியாக உக்ரைனுடைய வீரர்களை திசை மாற்றி விடக்கூடிய வேலையை செஞ்சார். டைரக்டாக கட்டிடங்கள் மீது அட்டாக் நடந்தது. இதன் காரணமாக வீரர்கள் எல்லாமே அப்படியே சோர்வாகி அந்த டைரக்ஷனில் போக ஆரம்பித்தாங்க ukraine வீரர்கள். இதை பயன்படுத்திக்கிட்டு ரஷ்ய வீரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, உக்ரைனுக்கு போகுதில்ல பைப்லைன், அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு போகக்கூடிய பைப்லைன் வந்து russia வந்து பார்த்திங்கன்னா oil போகிறத நிப்பாட்டினாங்க. அப்போ அந்த oil போகிற அந்த பைப்லைனுக்குள்ளே ஒரு 2 ஆள் வந்து சேர்ந்து நடந்து போகலாம். அந்த அளவிற்கு பெரிய விட்டமுடையது தான். அந்த சைஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். இவ்வளவு பெரிய பைப்புக்குள்ளே ரஷ்ய வீரர்களை உள்ளே இறக்குறதுக்கான வேலையை செஞ்சாங்க. இது கிட்டத்தட்ட ரஷ்யாவினுடைய பகுதியிலிருந்து kursk பகுதிக்குள்ளே ஒரு 15 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளேயே ஒரு 10 நாள் ட்ராவல் பண்ணுறாங்க. அங்கே 10 நாள் ட்ராவல் பண்ணுறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்டு, அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டே தான் ரஷ்ய வீரர்கள் போகிறாங்க. இப்போ போகும்போது எந்த விதமான சந்தேகமும் வராத அளவுக்கு இந்த பைப்லைனுக்குள்ளே நம்ம போனால் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும். அதே நேரத்தில் kursk பகுதியை மீட்டுடலாம் அப்படிங்கிற பெருத்த நம்பிக்கையோட பல்வேறு சிரமங்களுக்கு இடையில பைப்புக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறாங்க ரஷ்ய வீரர்கள். எவ்வளோ டஃப்பான ஒரு முயற்சி பாருங்கள். இதுக்காக தாண்டி வந்து அவங்க அந்த இடத்த ரீச் பண்ணிடுறாங்க. ரீச் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உள்ளே இருந்து ஒரு பெரிய அட்டாக்கை வந்து ukraine வீரர்கள் மேலே நடத்துகிறாங்க. ஸோ இதை வந்து முன்னாடி தான் ரஷ்ய வீரர்கள் முன்னேறி வருவாங்கன்னு பார்த்தா அவங்க ukraine வீரர்களுக்கு பின்னாடி போய் நின்று இந்த பக்கமும் அட்டாக் நடத்துகிறாங்க, இந்த பக்கமும் அட்டாக் நடத்துகிறாங்க. நடுவில் ukraine வீரர்கள் மாட்டிக்கிட்டு kursk அப்படிங்கிற அந்த ஏரியாவை விட்டுட்டு ஓடுறாங்க. இப்போது russia கிட்ட ஒரு 3 கிராமங்கள் இப்போது சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக 20லேருந்து 25 கிராமங்களை ஏற்கனவே russia கைப்பற்றிட்டாங்க. இப்போது kursk பகுதியில் இருக்கக்கூடிய 3 கிராமங்களையும் கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. இது ரஷ்யாவுக்கு கிடைத்த பெரிய வெற்றியாக தான் பார்க்கப்படுது. இந்நேரம் யூஎஸ்னுடைய உதவி கிடச்சிருந்துச்சுன்னா, அமெரிக்காவினுடைய உதவி கிடச்சிருந்துச்சுன்னா சேட்டலைட் மூலியமாக இந்த ரஷ்ய வீரர்கள் எப்படி வர்றாங்க அப்படிங்கிறத எளிமையாக கண்டுபிடிச்சிருக்க முடியும். இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. உளவுத்துறையும் சரியாக கணிச்சு இந்த விவரத்தை கொடுத்துருப்பாங்க. இப்போது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கிடைக்காததுனால ukraine மிகப்பெரிய அளவிலான தோல்வியை சந்திச்சுக்கிட்டு வருது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவும் தங்கிட்ட இருக்கக்கூடிய 10,000 வீரர்களை வந்து திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. நேட்டோவில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய சொற்ப நாடுகளுடைய படை மட்டும்தான் அங்கேயே நிற்கிது. ஸோ இவங்க எல்லாமே போதிய அளவில் பயிற்சி பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. இப்போ வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுக்காக போரிடுற மாதிரியே நேட்டோவில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய பிரான்ஸ், யூகேவினுடைய படைகளும் அங்கே இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த படைகளும் பெரிய அளவில் சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியாயிருக்கு. அந்த வீரர்களும் இறப்பதற்கான வாய்ப்பை நோக்கி விளையாடிக்கிட்டு இருக்காங்க ukraine. ட்ரம்பினுடைய டாகி டீம் அது வந்து இப்போ மார்க் ரூபியோவோட பெரிய அளவிலான மோதலில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏகப்பட்ட சிரமங்களுக்கு இடையில தான் வந்து நாங்கள் இந்த யோசனைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் பணி நீக்கம் அப்படிங்கிறத நீங்கள் ஏன் செய்யாமல் இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கும்போது மார்க் ரூபியோ சொல்கிறாரு, நான் முடிஞ்சளவு பணி நீக்கம் செஞ்சுட்டேன், இதுக்கு மேலே பணி நீக்கம் செய்யணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் ரூபியோவுக்கும் எலான் மஸ்க்கு இடையில பெரிய அளவிலான சண்டை. எலான் மஸ்க்கு தான் வந்து மிகப்பெரிய அளவில் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ukraine அதிபரை வந்து பதவியிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற விஷயம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ வெளியுறவுத்துறையிலிருந்து பெரிய அளவிலான ப்ரெஷர் வந்து உக்ரைனுக்கு போடணும் அப்படிங்கிற விஷயம். ஸோ ஸ்டார்லிங்க்கு கட் பண்ணது மூலிமா இன்டர்நெட் கட் ஆயிருச்சு. அது மட்டும் கிடையாது, உக்ரைனுக்கு போகக்கூடிய நிதியும் கட் ஆயிருச்சு. அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த உதவியுமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் தீவிரமாக இருக்காங்க. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி எலான் மஸ்க்கு கொடுத்துருக்கக்கூடிய அட்வைஸ் அப்படிங்கிறது, you are just advisor, நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய வேலையை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் trump அறிவுரைப்படுத்தியிருக்கார். எது எப்படி இருந்தாலும் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரஷ்ய அதிபர் putin உக்கு சாதகமாகத்தான் எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இதன் மூலியமாக நமக்கு புரிய வருது. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991.